திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்களே, நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே, நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, பொருளாளர் அன்பு சகோதரர் டாக்டர் ரூபியார் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் அண்ணன் இதயத்துல்லா அவர்களே, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் பத்திரிகை துறையின் தலைவர் திரு சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் கீழானூர் நாகேந்திரன் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற இதையெல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திரு ராம்மோகன் அவர்களே, எண்பது வயதை கடந்து விழா எடுத்து அமர்ந்திருக்கும் எங்களுடைய மார்க்கண்டேயன் அருமை அண்ணன் அவர்களே, அப்படி பாஸ்கர் ஒரு பாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்க கண்ணன், மேனாள் கவுன்சிலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் திலகர், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற ஐஎன்டிசியினுடைய தலைவர் திரு குப்புசாமி அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மனித உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் பெருமக்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித உரிமை, மனித உரிமையை மீட்டெடுக்கின்ற அல்லது பாதுகாக்கின்ற ஒரு துறை. மனித உரிமை என்றால் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அவருடைய உரிமையை நாம் பாதுகாக்க வேண்டும். அதுதான் மனித உரிமை. மனித உரிமை மறுதளிக்கப்படுகிறதா? ஓட்டு உரிமை மறுதளிக்கப்படுகிறதா? சமூக நீதி மறுதளிக்கப்படுகிறதா? ஏற்றத்தாழ்வு ஆதரிக்கப்படுகிறதா? இதையெல்லாம் தட்டி கேட்கின்ற இயக்கம் மனித உரிமை இயக்கம். இந்த மனித உரிமை இயக்கம் என்பது பிறருக்காக வாழ்கின்ற இயக்கம். தனக்காக வாழ்கின்ற இயக்கங்கள் நிறைய இருந்தாலும் மனித உரிமை என்பதே மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும், மனித உரிமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மனித உரிமைகள் எந்தெந்த வகையில நசுக்கப்படுகின்றன என்பதை பாதுகாக்க வேண்டும். இப்ப ஓட்டுரிமை, ஓட்சோரின்னு சொல்றாங்க. ஓட்டுரிமை பறிக்கப்படுகிறது என்றால் அங்க மனித உரிமை தாக்கப்படுகிறது. ஓட்டுரிமை எதற்காக பறிக்கிறார்கள்? நீ ஒரு மனிதனே இல்லை, உன்னுடைய வாக்கை நீ அளிக்க முடியாது, உன்னுடைய வாக்கை நானோ நான் சொல்கின்ற நபரோ அந்த வாக்கை பதிவு செய்வார் என்றால் அங்க மனித உரிமை மீறப்படுகிறது.
இதுதான் யதார்த்தம். கட்சியில எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு கட்சியில் உரிமை மறுக்கப்படுகிறது என்றால் அந்த உரிமையை பாதுகாக்கின்ற, அந்த உரிமைக்காக போராடுகின்ற இயக்கமாக மனித உரிமை இயக்கம். எங்கெங்கெல்லாம் மனிதர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறதோ, உரிமை மீறப்படுகிறதோ, அங்கெல்லாம் குரல் கொடுக்கின்ற இயக்கம் மனித உரிமை இயக்கம். The voice of the people, face of the people. அப்படின்னா நாம என்ன, நம்முடைய பணிகள் எட்டு ஆண்டுகளா எட்டாவது மாநில செயற்குழு நடந்துட்டு இருக்கு. என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கோம், அதுதான் வரலாற்றுல நிற்கும். கட்சிக்காக தொடர்ந்து பாடுபடக்கூடியவர்கள் நீங்கள், குரல் கொடுக்கக்கூடியவர்கள். கொரோனா பெருந்தொற்று காலத்தில உங்களை நீங்களே அர்ப்பணித்து பணியாற்றிய வரலாறு எல்லாம் எங்களுக்கு தெரியும். முக கவசம் அணிந்து கொண்டு சைக்கிள் பேரணியை நான் தான் சென்னையில தூக்கி வைத்தேன். திருநெல்வேலியில உங்களோடு சைக்கிள் ஓட்டினேன். அதெல்லாம் இன்னும் நினைவு இருக்கிறது. ஆனால் மனித உரிமை, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் எங்கெங்க இருக்குதோ நாம போயிட்டு அங்க நிற்கணும். ஆனா அது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு நாம செஞ்சிருக்கின்றதை நம்ம சுய பரிசோதனை. இப்ப கட்சியில எத்தனையோ துறைகள் இருக்கு, மாநில அமைப்பு இருக்கு. இந்த பேரண்ட் பாடி ஒரு மாநில அமைப்பு, அதோடைய கிளைகள் எல்லா அமைப்புகளும். அப்ப பேரண்ட் பாடிக்கு என்னென்ன நாம வந்து உதவிகரமா இருக்க முடியும், இந்த இயக்கத்தை அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி கொண்டு போறதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் எப்படி நம்ம பார்ட்டியை வந்து குரோ பண்றது, எப்படி பார்ட்டியை டெவலப் பண்றது, எப்படி காங்கிரஸ் பார்ட்டி ஸ்ட்ரென்தன் பண்றது அப்படின்னா, இப்ப கிராம கமிட்டி போட்டிருக்கோம், வில்லேஜ் கமிட்டி. இப்ப வில்லேஜ் கமிட்டி போட்டப்போ மனித உரிமைகள் என்ன செஞ்சிருக்கணும்னா, நீங்க நீங்க தனியா ஒரு கமிட்டி போட்டிருக்கணும். எப்போ வந்து அன்பு சகோதரர் சீனிவாசன் அவருடைய புகழ் உழரும், அவர் மிகப்பெரிய தலைவராவார், அவரை தேடி பதவிகள் போவோம்னா ஒரு பேரலர் ஆர்கனைசேஷன் அவர் நடத்தினாரு. பேரன்பாடி இதை செய்யுதுன்னா பேரன்பாடிக்கு நிகரா அவர் செய்யறாரு. பேரன்பாடி இதை செய்யுதுன்னா பேரன்பாடிக்கு ஈக்குவலா இதை செய்யறாரு. அப்ப எப்படி கிராஸ் ரூட் லெவல்ல வந்து நாம நம்முடைய தலைவர்களை மேல கொண்டு வர முடியும், அவர்களை அடையாளம் காண முடியும், அதை நாம செய்யணும். எட்டு ஆண்டுகளா என்ன செஞ்சு இனிமே பார்க்க வேண்டாம். இனிமே நாம கிராம கமிட்டியில உங்களுடைய இன்வால்மெண்ட் நிறைய இருக்கும், பூத் கமிட்டிலேயே உங்களுடைய இன்வால்மெண்ட் நிறைய இருக்கும். ஓட்சோரி வாக்குகள் திருட்டை பத்தி நீங்க நிறைய பேசணும், மக்கள்கிட்ட இந்த செய்தி எடுத்து செல்லணும். இப்ப கேண்டல் மார்ச் நடத்தணும். தனியா நீங்க candle march human rights department தனியா நடத்தி இருக்கணும். பேரன்பாடியோடு சேர்ந்து பண்ணோம். எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு, எங்களுக்கு கடமை இருக்கு, மனித உரிமை மீறப்பட்டிருக்கு. ஒருவருடைய வாக்கை ஒருவர் திருடுகிறான்றனால இது மனித உரிமை மீறல் அப்பட்டம்.
ஆகவே இதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு நீங்க தனியா பண்ணணும். இப்ப ஸ்டேட் லெவல்ல நம்ம வந்து பெரிய கான்ஃபரன்ஸ் பண்ண போறோம், மாநாடு நடத்த போறோம். ஓட்சோரை பத்தி, வாக்குகள் திருட்டை பத்தி மாநிலம் தழுவிய ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறோம். இந்த மாநாட்டில் உங்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்கணும். எல்லோரும் பெருந்திரளா கொடி எடுத்துக்கின்னு உங்களுடைய பதாகை மனித உரிமை துறைன்னு எடுத்துட்டு சாலை சாலையா வரணும். எப்போ ஒரு கூட்டம் நடத்துனாங்க, மாநிலம் தழுவிய வாக்கு திருட்டை பற்றிய கூட்டம், ஏராளமான மக்கள் திரண்டார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தில் அதை முதன்மை துறையாக மனித உரிமை துறை திகழ்ந்தது. இந்த செய்தி தான் மனித உரிமை துறையுடைய வளர்ச்சிக்கான செய்தியா இருக்கு. ஒரு போராட்டம் பண்றாங்க, மனித உரிமை துறை ஐநூறு ஆயிரம் பேர் கலந்துட்டாங்க. ஒரு தகவல் கிடைச்சா போதும், தகவலே கிடைக்க வேணாம், செவி வழியா ஏதோ யாரோ சொல்றாங்க நாளைக்கு ஒரு போராட்டம், அவர்கள் சொல்ல வேண்டும் இவர்கள் சொல்ல வேண்டும், எனக்கு அழைப்பு கொடுக்க வேண்டாம் கிடையாது. இது என்னுடைய கட்சி, this is my party, I have all rights. நாம ஃபைட் பண்ணணும், நாம போராடணும். இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாதான் இன்னைக்கு இந்த தேசத்திற்கு காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து, இந்தியாவை ஆக்கிரமணம் செய்ய துடித்துக் கொண்ட பாசிச சக்திகள், மதவாத சக்திகள், இதையெல்லாம் விரட்டணும் என்றால் மனித உரிமைத்துறை வலிமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய வலிமை தான் இப்படிப்பட்ட பாசிச சக்திகளை விரட்ட முடியும். ஆகவே நாம தெளிவா இருக்கணும். ஆகவே மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும், கட்சியுடைய தோழர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும், கட்சியில் உள்ள அணிகளுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். அதே போன்ற கட்சிக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றன தமிழ்நாட்டில். சொத்துக்களை பாதுகாப்பதற்கு மனித உரிமைத்துறை தன்னுடைய களப்பணியில் இறங்க வேண்டும். Protect the human rights, protect the party lands, protect the party leaders, protect the party cadres, protect the party members. இதுதான் மனித உரிமை துறையுடைய மேலாண்மை பணியாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே உங்களுடைய துறை சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பாக பணியாற்ற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
Very happy to be amongst you for this uh, eighth Executive Committee meeting of Human Rights Department of Tamil Nadu Congress Committee. And we have our P C President and M L A, Mister Selvaji. We have C L P leader, Mister Rajesh Ji, Vice President, Sri Savarna Sethuraman Ji, Ram Mohan, Kezanur Rajendran, Udayatullah, Ruby Manoharan, Anand Srinivasan, Mageshwaran, Wing Pres- uh, President, the President of Human Rights, Mister Sri- Srinivasan, he is a office bearers, Advocate Anubhav, Doctor Xavier, Mister Simon Shahjahan, Mister Prakash, Arun Kumar, Vishwa Mohan, Tamil Mani, Kumaran, Loyola Karthik, Syed Abdul, Manikandan, Muthu Pandi, Rajaram, Mister Venkatesh, and uh, General Secretary of Youth Congress, Miz Simran Srinivas. My dear media friends, other leaders on the dais, and all the members present here. It's good to see that in your executive committee, I'm very happy to see the various programs the Human Rights Department of the Congress Party has been organizing. Amidst there is big human rights violation happening by the constitutional authorities of India, that is Election Commission of India. Among all the other human rights violation, the human rights violation at the behest of the Ele- Election Commission of India, which is the constitutional authority to protect the democratic right of every citizen, to ensure that every person will have one vote, to ensure that there is a free and fair election, there is a transparency. Denying the voting right to our citizen is the biggest human right violation that is the Election Commission of India is committing today under the oath of the Constitution. They were supposed to protect the democratic values, but very same institution is destroying it. And what Rahulji has said in the eighth August press conference, the vote chori. I don't know how many of you have watched the Election Commission, Election Commission press conference.
I think it was day before yesterday, on Sunday. On Sunday, normally Election Commission is closed for the common man. But for B J P, the Election Commission conducted the press conference on the day Rahul Gandhi ji launched the Vote Adhikar Yatra in Bihar. So our Election Commission of India has become the B J P's a new front. Like we have frontal departments, B J P also have various departments. So Election Commission of India have become one of the frontal department of B J P, which is ruling our country, which is sad. And they have confirmed with the press conference, the way the Chief Election Commissioner was speaking, it was looking like one political leader of B J P was speaking at the press conference. They did not answer a single question raised by our leader Rahul Gandhi ji in terms of vote chori that has happened in one assembly segment of one parliamentary constituency in Karnataka, Mahadevapura. And the Indian people have seen, the world have seen how the Election Commission is doing the vote chori. So my first request to our department is that you see that where, is, where there is a violation of human rights rules, the people's votes are deleted. Living people are declared dead. The living people are declared dead by Election Commission. Can you see the more than this, any human right violation that can happen? A living, living person is declared dead. And these people from Bihar who were declared dead, they were having a tea at ten Janpath with Rahul Gandhi. And they approached the Supreme Court. So this is the violation that is happening in the in our country. It may happen in Tamil Nadu. So first challenge to the Human Rights Department of the Congress Party to see that nobody's vote is deleted from the electoral roll. Everyone should get a voting right. And that is what Rahul Gandhi is ensuring, that is what our Congress Party is ensuring, and that is what our Human Rights Department has to do. I know Human Rights Department has a vast area to work.
But who needs today the help of Human Rights Department are those who have no access to legal facilities, who have no access to the legal services, who do not know their rights. I'm talking about marginalized section of the society, the poorest of the poor. So Human Rights Department should start working with those people who are living below poverty line, we have no access to the education, we have no access to the legal system, and every day in out, day in and out, their human right, their rights are have been have been abused by the government authority, maybe in the police station, maybe in Tehsildar's office, when they just go to get a small documents from the government. So this is the bigger challenge before the Human Rights Department of the Congress Party. I'm not going to speak much because you have to have a, your deliberation. Whole day this deliberation will go in your executive committee. You see how you can change the life of those people who are untouched by any other government departments or any other N G Os. There, I think Human Rights Department of the Congress Party can go and start working with them. That is will be the biggest service to the mankind in Tamil Nadu and to the Tamil Nadu Congress Committee. I thank Srinivasan ji and his team for inviting me for your eighth Executive Committee meeting, and I wish you all the best. You have a long deliberation on various topics in this meeting and make your roadmap for the next one year. Thank you so much.